ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து வெள்ளி பற்றி வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் இப்போ வந்து கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, வெள்ளி வாங்கலாமா, வாங்குறது வந்து நம்மளுக்கு லாபமா நஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இது நம்மளோட நியூ சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். வெள்ளியோட விலை பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் வந்து அதிகமாக தான் ஆகிட்டுருக்கு, கம்மியாகலை. எப்படி தங்கத்தோட விலை வந்து அதிகமாகுதோ அதே போல் தான் வந்து வெள்ளியோட விலையும் அதிகமாகுது. போன 2024 ஏப்ரலில் வந்து நான் வந்து ஒரு வெள்ளி கொலுசு வந்து வாங்கியிருந்தேன். அதோட விலை பார்த்தீங்கன்னா 80 ரூபாய். இப்போ 2025 ஏப்ரலில் வெள்ளியோட விலை பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அதை விட அதிகமாக தான் ஆயிருந்துச்சு. ஒரு வருஷத்துலேயே வந்து ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கே வந்து வெள்ளி வாங்குறது லாபமா நஷ்டமா அப்படிங்கிறது புரியும். ஃபஸ்ட்டு வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து லாபமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக லாபம்னு தான் சொல்லலாம். அது எப்படியெல்லாம் வாங்கினா லாபம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். தங்கத்தில் வந்து எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து முக்கியமோ அதே போல் நீங்கள் கண்டிப்பாக வெள்ளிலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பட் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு விஷயம் இருக்குது வெள்ளியில் வந்து. இப்போ நம்ம தங்கமாக வாங்குகிறோம் அப்படின்னா காயினாக வாங்கினாலும் விற்கலாம், இதே வந்து ஒரு நகையாக வாங்கினாலும் நம்மளோட கஷ்டத்துக்கு விற்கலாம். அன்னைக்கு என்ன ரேட்டு போகுதோ அந்த ரேட்டுக்கு எடுத்துக்குவாங்க. ஆனால் வெள்ளியில் வந்து நம்மளுக்கு அணிகலனாக வாங்கணுமா இல்லை பாரா வாங்கணுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு விஷயம் இருக்குது. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுற பொருள், அதாவது அணிகலனாக வாங்கலாம், இல்லைன்னா பாரா வாங்கலாம். அந்த மாதிரி வாங்கும்போது என்ன ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னா வெள்ளியோட தரத்தை கம்பல்சரி செக் பண்ணணும். நம்மளுக்கு தெரியாது, நம்ம வந்து ஒரு அணிகலனாக வாங்கும்போது அதில் என்ன பியூரிட்டி இருக்குன்னு அந்த பில்லு பார்க்கும்போதே தெரியும். நம்மளுக்கு கையில் எடுத்து பார்க்கும்போது தெரியாது. ஆனால் நாளாக நாளாக வெள்ளியோட தரம் கம்மியாக இருந்துச்சுன்னா கருத்து போயிடும். இதே வந்து வெள்ளியோட பியூரிட்டி அதிகமாக இருந்துச்சுன்னா கருக்க வந்து வாய்ப்பு கம்மி. அதனால வெள்ளியோட தரத்தை கம்பல்சரி பார்த்து தான் நம்ம வாங்கணும். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெள்ளியில் வந்து வேற என்னெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னா அணிகலனாக வாங்கலாம். செயினோ பிரேஸ்லெட்டோ கொலுசோ இந்த மாதிரி நிறைய அணிகலனாக வாங்கலாம். இல்லைன்னா பூஜை பாத்திரங்கள் இல்லை தட்டு டம்ளர் இந்த மாதிரி நான் பாத்திரங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரங்களாக கூட வாங்கலாம். இது வந்து நம்ம டெய்லி டெய்லி யூஸ் பண்ணுற பொருளாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வேணும், நான் இதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து அதை வந்து ரிட்டர்ன் பண்ணி நான் சேல் தான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறப்ப நீங்கள் கண்டிப்பாக வந்து பார் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். அந்த பார் பர்ச்சேஸ் பண்ணும்போது என்ன மாதிரிலாம் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன்.
அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளியோட தரம். வெள்ளியோட தரம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஒரு அணிகலனாக வாங்கும்போது 92.5ம் 7.5% வந்து பிற உலோகங்கள் வந்து கலந்து தான் நம்மளுக்கு அணிகலன்கள் செய்வாங்க. இது வந்து நம்ம அணிகலனாக வாங்கும்போது பிரச்சனை கிடையாது. இதே பாரா வாங்கும்போது என்ன தரத்தில் வாங்கணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். எல்லா கடைகள்லையுமே வந்து இந்த 92.5 பாயிண்ட் வந்து வெள்ளி வந்து இருக்குதா அப்படின்னா அது கடைங்களை பொறுத்து வேரி ஆகும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போதே கம்பல்சரி வந்து கேட்கக்கூடிய முதல் கொஷின் என்ன அப்படின்னா, இதில் வந்து எத்தனை பர்சன்டேஜ் வந்து வெள்ளி இருக்குது, எத்தனை பர்சன்டேஜ் வந்து மற்ற உலோகங்கள்லாம் வந்து சேர்த்துருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம எல்லா கடைகள்லையுமே ஒரே இன்னைக்கு ரேட் வந்து ஒரு 160 ரூபாய் விற்கிதுன்னா அதே விலையில தான் வந்து எல்லா கடையிலையுமே வாங்க போகிறோம். அப்படிங்கிறப்போ தரமும் எல்லா கடைகள்லையும் ஒரே மாதிரி இருக்கா, பியூரிட்டி வந்து ஒரே மாதிரி இருக்காங்கிறதையும் செக் பண்ணிட்டு வாங்கணும். இப்போ நம்ம வாங்கிடுவோம், திரும்ப ரீசேல் பண்ணுறப்ப அதில் வந்து கம்மியான பர்சன்டேஜ் தான் இருக்குது வெள்ளி, இப்போ ஒரு 60% தான் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து மொத்தமாக 100%க்குமே வந்து காசு கொடுத்து தான் வாங்கியிருப்போம். அப்போ 60% வெள்ளி இருக்குன்னா அது நம்மளுக்கு நஷ்டம் தான் கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரி நஷ்டமாக இருக்கும்போது நம்ம வெள்ளி வாங்குறது லாபமா அப்படின்னு கேட்டால் இந்த மாதிரி பியூரிட்டி செக் பண்ணாமல் கம்பல்சரி வாங்கவே கூடாது. ரீசேல் வேல்யூ அதே போல் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தங்கத்தில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அதே ரேட்டுக்கு தான் எடுத்துக்கிறாங்க, ஆனால் வெள்ளி வந்து அந்த ரேட்டுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் வெள்ளியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து கரெக்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. பட் அதோட தரத்தை பார்த்து வாங்குறது தான் நம்மளுக்கு ரீசேல் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இப்போது ரீசேல் வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து 55லேருந்து 60% வரைக்கும் தான் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம 100 கிராம் வந்து வெள்ளி வந்து வச்சுருக்கோம் அப்படின்னா 55 கிராமுக்கு தான் வந்து பாதிக்கு பாதி தான் வந்து நம்மளுக்கு காசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெள்ளியோட தரத்தை கம்பல்சரி செக் பண்ணணும். பியூரான வெள்ளியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அன்னைக்கு என்ன ரேட்டோ அதே ரேட்டுக்கு கொடுப்பாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு 6 ரூபாய் வந்து ஒரு கிராமுக்கு தள்ளுறாங்க அப்படின்னா நம்மளுக்கு விலை இன்க்ரீஸ் ஆகும்போது 80 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம், 120 ரூபாய்க்கு ரீசேல் பண்ணுறோம் அப்படின்னா 6 ரூபாய் மட்டும் மைனஸ் பண்ணால் அது லாபம் தான். இதே வந்து 55 கிராமுக்கு தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ நஷ்டம். இது எப்போ அப்படின்னா நம்ம அணிகலனாக வாங்கும்போது இந்த ரீசேல் வேல்யூ எடுத்துக்குவாங்க. இதுவே நீங்கள் ஒரு பாராக எடுக்கிறீங்கன்னா அது என்ன ரேட்டுக்கு எடுக்கிறாங்க, எப்படி எடுக்கிறாங்கிறதையும் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். நீங்கள் சில்வர் காயினாக வாங்குறீங்க அப்படின்னா அதோட பியூரிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா 999.9% வந்து பியூரிட்டி, வெள்ளி ஃபுல்லாகவே வந்து வெள்ளியாக இருக்கும். 0.1% மட்டும்தான் வந்து நம்மளுக்கு பிற உலோகங்கள் வந்து கலந்துருக்கும். இது வந்து நம்ம சில்வர் பார் இருக்கும் இல்லையா, அந்த காயின்ஸு மாதிரி இல்லாமல் பெரிய பார் இருக்கு இல்லையா, அந்த பார் எல்லாமே வந்து இந்த பியூரிட்டியில தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு 100 கிராம் வந்து நீங்கள் பாராக வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு ரீசேல் வேல்யூ கம்பல்சரி அதிகம். இப்போ இன்னைக்கு வந்து உதாரணத்துக்கு 164 ரூபா இன்னைக்கு வெள்ளி அப்படின்னா, இந்த மாதிரி பியூர் வெள்ளியாக இருக்கும்போது நம்மளுக்கு 55%க்குள்ள காசெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஃபுல் அமௌண்ட்டுமே நம்மளுக்கு கிடைக்கும். மினிமமாக வந்து ஒரு 10 ரூபாய்க்குள்ளே தான் நம்மளுக்கு ரீசேல் வேல்யூவில் மைனஸ் பண்ணிப்பாங்க. இதுவே அணிகலனாக வாங்கும்போது தான் நம்மளுக்கு 55% எல்லாம் வந்து கழிச்சுக்கிறாங்க. இப்போது லாஸ்ட் இயர் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி லாஸ்ட் இயர் ஏப்ரலில் நான் ஒரு கொலுசு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். 80 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். அதோட ஸ்க்ரீன்ஷாட்டுமே நான் உங்களுக்கு போடுறேன். கிட்டத்தட்ட 95 கிராம் 92 கிராம் போல் நான் என்கிட்ட இருந்த கொலுசை கொடுத்துட்டு 65 கிராம் பக்கம் தான் நான் வாங்கியிருந்தேன். 80 ரூபாய்க்கு தான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இப்போ 2025 ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 120 ரூபா, அதே ஏப்ரல் டைமில் வந்து 120 ரூபா வரைக்கும் வந்து வெள்ளி வித்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து 40 ரூபா வந்து டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. அப்போ வந்து 80 ரூபா விற்றது 120 ஆனிச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 164 ரூபா ஒரு கிராம் இன்னைக்கு ரேட்டு படி பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் வந்து அதிகம் தான் ஆகிட்டு இருக்கு. அப்போ டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது நம்மளுக்கு 40 ரூபா வரைக்கும் இருக்குது. அப்போ நம்ம ஒரு காயினாக வாங்கும்போது ஒரு 100 கிராம் காயின் பியூர் காயினாக பாராக வாங்கும்போது நம்ம ரீசேல் வேல்யூ அதே ரேட்டுக்கு எடுத்து 40 ரூபாய் டிஃப்ரென்ஸ், 40 ரூபாயிலேருந்து 60 ரூபாய் வரைக்கும் நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும்போது நம்ம அதை வந்து ரீசேல் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு லாபம் தான். நீங்கள் அணிகலனாக இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணும்போது அணிகலனாக வாங்காமல் சில்வர் பாராக வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு லாபம் கொடுக்கக்கூடியது தான். யூஸ் பண்ணுறதுக்கு தான் அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் அணிகலனாக வந்து வாங்கலாம். இதே வந்து ஒரு சீர்வரிசையில் வைக்கணும் அப்படின்னா அப்போ வந்து ஒரு பூஜை பாத்திரமோ இல்லை பாத்திரங்களோ வாங்குறது நம்மளுக்கு அது வந்து நம்மளுக்கு யூஸுக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வெளியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து லாபம் கிடைக்கும். சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பாராக வாங்கி வச்சுட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. ஸோ இது மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இதில் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் இன்னும் டீட்டெயில்டாக. Thank you for வாட்சிங்.